நேத்து நைட்டு, அதாவது இன்னைக்கு மிட் நைட்டு நடந்த, மிட் நைட் இல்லை, இன்னைக்கு அதிகாலை, சரிங்களா, ஒரு ஒரு மணி ரெண்டு மணி ரெண்டரை வரைக்குமே ரவீந்தர் சார் அவர்கள் வந்து வந்த எட்டு பேர் எவிக்ட் ஆகி போயிட்டு திரும்ப வந்தாங்கல்ல, அந்த எட்டு பேரோட அந்த கான்வர்சேஷன்லயே வந்து நிறைய விடயங்கள் வந்து வந்துட்டு Muthukumaran அவர்களை பற்றி தான் ஃபுல்லா பேச்சு. அதுல முத்துவோட இருந்தா சப்போர்ட் வரும் என்பதற்காக ஜாக்லினு, அதற்கு முதல் அருணு அப்படின்ற மாதிரி எதிர்த்தாலும் ஒரு ரீசன், கூட இருந்தாலும் ஒரு ரீசன், தங்களுடைய சுயநலத்துக்காக முத்துவை எப்படி யூஸ் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி அந்த கான்வர்சேஷனை பார்த்தாலே தெரியும் இந்த சீசன்ல Muthukumaran என்ற ஒருத்தர் இல்லைன்னா இன்னைக்கு ஷோவே இல்லை அப்படின்ற மாதிரி. சரி, அப்படி இருக்க ரவீந்திர சார் அவர்கள், சிவகுமார் அவர்கள், சாச்சன் அவர்கள், இந்த இவங்களுடைய ஒரு கான்வர்சேஷன் ஒன்று, அந்த அஞ்சு பேர் தூங்க போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த மூணு பேர் வந்து பேசிக்கொண்டிருந்தாங்க. கடைசியா சாச்சனாவும் போயிட்டாங்க. ரவி சாரும் சிவகுமாரும் தான் கடைசி வரைக்கும் அந்த பேச்சுல வந்து இருந்தாங்க. அதுல சிவகுமார் அவர்கள் சொல்றாங்க, அருண் வந்து என்னுடைய கழுத்தை அறுத்துட்டான், முதுகுல குத்திட்டான், இப்ப நான் அருணை வச்சு செய்ய போறேன், Muthukumaran அவர்களுக்கு நீ என்ன துரோகம் பண்ண, எனக்கு என்ன துரோகம் பண்ண அப்படின்ற மாதிரி முத்து முத்துவோட டாபிக்கை வச்சு நான் அவனை அட்டாக் பண்ண போறேன் அப்படின்ற மாதிரி நம்ம இதை ஆரம்பத்திலே சொல்லியிருந்தோம். சிவகுமார் அவர்கள் வெளியில போயிட்டு பார்த்ததுக்கு அப்புறம் அப்படியே இந்த நிலை திரும்ப மாறும் அப்படின்னு. ஸோ அந்த பிக் பாஸ் டீம் எல்லாம் வந்து எல்லாரோட ரிவ்யூவும் பார்க்குறாங்க போல இருக்கு. ஏன்னா பல பேர் இந்த கருத்துக்களை சொல்லியிருந்தாங்க. அப்போ அவங்க கிரியேட்டிவ் டீம் வந்து ஒரு பிளான் போட்டிருப்பாங்க போல இருக்கு, இப்படி பண்ணா நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரி தரமா இருக்கு. இன்னொரு விடயம் என்ன அப்படின்னா, ரவீந்திர சார் அவர்கள் சொன்னாங்க, நான் வந்து முத்து கூட நின்று சௌந்தர்யாவை அட்டாக் பண்ணா எனக்கு வந்து பல பேர் சப்போர்ட் பண்ணுவாங்க, ஆனா இப்ப நான் முத்துவை நான் அடிக்க போறேன் அப்படின்னா இப்ப சொன்ன இதை இதை பார்த்துட்டு பல பேர் கோடி பேர் வந்து என்னை கழுவி ஊத்துவாங்க. ஆனா இப்போ பிக் பாஸ் டீமும் சரி, விஜய் சேதுபதி அண்ணா அவர்களும் சரி, இப்ப முத்துக்குமரனுக்கு ஈக்குவலான ஒரு போட்டியாளர் அந்த ஷோல வந்து இல்லை. அப்ப ரவீந்தர் சார் இருந்திருந்தா அந்த கேம் வந்து வேற மாதிரி போயிருக்கும். இப்ப ரவி சாரே சொல்வாரு, சொல்றாங்க, அதாவது எந்தவித வன்மமும் இல்லாம அந்த கேமு கேமா போயிருக்கும், எந்த விதமான வார்த்தை பிரயோகமும் இல்லாம அந்த கேமு கேமா போயிருக்கும். அப்ப ஒருவேளை நம்மளை திருப்ப அனுப்புனது, இப்ப அவர் சொல்றாரு மீதி பேரை என்னத்துக்கு அனுப்புனாங்கன்னு நான் சொல்லல, என்னையே அவங்க இப்ப திரும்ப ரீஎன்ட்ரிக்கு அனுப்பியிருக்காங்க அப்படின்னா ஒருவேளை பிக் பாஸ் டீம் சரி மக்களுக்கு இப்படி ஒரு நேர்மையான ஒரு ஆட்டத்தை, ஒரு அழகான சுவாரஸ்யமான ஒரு ஆட்டத்தை கொடுக்க விரும்பியிருக்காங்க போல இருக்கு. அப்ப நான் வந்து முத்துவை எதிர்க்கக்குள்ள அது வந்து அவங்களுக்கு விட்டது Muthukumaran வர்சஸ் ரவீந்தர், இது நடக்காம போச்சே அப்படின்னு அந்த குறை இல்லாம போகும். ஸோ அதனால வெளியில எப்படி போனாலும் பரவாயில்ல, நான் வந்து ஒரு வீரனோட மோத போறேன், அது எனக்கு பெருமை அப்படின்ற மாதிரி ரவீந்தர் சார் அந்த கேமை சொன்னார் பாருங்க. நான் கேம்ல வன்மம் இருக்காது, கேவலமான வார்த்தைகள் இருக்காது, நான் ஒரு வீரனோட என்னுடைய கேம் ஆட போறேன். அப்ப இதுக்கு தான் பிக் பாஸ் டீம் என்ன அழைச்சிருக்காங்கன்னு நான் நம்புறேன். ஸோ மக்களுக்கு ஒரு சுவாரஸ்யமான ஒரு ஆட்டத்தை மீதி இருக்கிற நாட்களை நம்ம கொடுப்போம். ஆனா எனக்கு தெரியும் முத்து அசைக்க முடியாது, நான் என்னுடைய முயற்சியை ஒரு வீரனோட நான் மோதி ட்ரை பண்றேன் அப்படின்னாரு.
வேற மாதிரி இருந்துச்சு. ரவி சார் ஒரு மாஸ்டர் மைண்ட், Muthukumaran ஒரு மாஸ்டர் மைண்ட். அப்ப இந்த ரெண்டு பேரும் மோதணும்னு நான் முதல் நாள் நான் சொல்லியிருப்பேன். அப்ப நடக்கல, இப்ப நடக்குது, தரமா இருக்கு. அடுத்தது இந்த ப்ரோமோ வந்துச்சுல்ல, அதுல சௌந்தர்யா கீழே விழுதுல்ல, அதெல்லாம் நடிப்பு. அது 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 கண்டென்ட் கிரியேட் பண்றதுக்கு தான் பண்ணியிருக்கு. அந்த ப்ரோமோ வந்தோடனே ஐம்பது ரீல்ஸ் வந்து போச்சு. சௌந்தர்யாவுக்கு என்ன ஆச்சு, இங்க பாருங்க இங்க பாருங்கன்னு. இதெல்லாம் ஒரு பொழப்பா வச்சுட்டு சுத்தி கொண்டு இருக்கு பாருங்க. இதுக்கு வந்து இந்த சௌந்தர்யா தட்டை எடுத்துக்கிட்டு வீதி வீதியா போய் பிச்சை எடுக்கலாம். கூட ஒருத்தன் கெஸ்டா வந்தான்ல, அவனையும் கூட்டிட்டு போகலாம். வேற என்னத்த சொல்றது மக்களே. பட் what ever, இந்த சீசன் எட்டு சூப்பரா இருக்கு மக்களே. நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. தொடர்ந்து முத்து அவர்களுக்கு ஓட் போடுங்க, ஹாட்ஸ்டார்ல ஓட் போடுங்க, ஓட்டை போட்டுட்டு மிஸ் கால் ஓட் போடுங்க. அதுக்கப்புறம் தமிழ் கிளிஸ்லையும் உங்களுடைய ஓட்டை போடுங்க. நன்றி.